நிறைய கோவில்களில் பிரசாதமாக கல்கண்டு சாதம் சாப்பிட்ருப்பீங்க. வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்யறதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு கப் பால், ஒரு கப் தண்ணி ஊற்றி மூணு விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்தமாரி பெரிய கல்கண்டு வாங்கிக்கோங்க. இதை ஒரு கப் அளவுக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே இப்போ நம்ம ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே சாதம் வெந்துடுச்சு. அதை ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதை அப்படியே ஒரு பேனுக்கு மாற்றி நம்ம கரைச்சி வச்சுருந்த கல்கண்டு அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கெட்டியாகி வரட்டும். வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட்டை நல்லா எடுத்து காட்டும். நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை கொட்டி இதில் சேர்த்திங்கன்னா கல்கண்டு சாதம் ரெடி. அப்படியே சுட சுட சர்வ் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தமாரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.